4ஆம் தேதி good bye Modi, good bye BJP. முதல் கட்ட தேர்தல் தொடங்குற போது பிஜேபியிடம் அதீத உற்சாகம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அதுக்கு நேர்மாறா இந்தியா கூட்டணி தலைவர்கிட்ட நம்மளால ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஏதோ ஒரு ஒரு அவநம்பிக்கை அல்லது போதுமான நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலை இருந்துச்சு. ஆனா ஒரு ஒரு கட்டம் தாண்ட தாண்ட இந்தி பேசுகிற மாநிலங்கள்னு சொல்லப்படுகிற யூபி, பீகார், மத்திய பிரதேசத்துல கூட rahul gandhi க்கு, பிரியங்காவுக்கு, அகிலேஷுக்கு, தேஜஸ்வி யாதவுக்கு கூடுகிற அந்த கூட்டத்தை பார்த்த பிறகு அது என்னன்னே புரியாதவங்க கூட இங்கேருந்து அந்த விஷுவலை பார்க்குறவங்கள அப்ப ஏதோ ஒண்ணு நடக்குதோ அப்படின்னு ஒரு மக்கள் மத்தியில ஒரு மனமாற்றம். பிஜேபியோ அந்த அணியோ வீழ்த்தப்பட முடியாத அணியோ கட்சியோ அல்ல அப்படிங்கிற மனநிலையை, ஒரு உற்சாகத்தை, நம்பிக்கையை இந்தியா கூட்டணிக்கு கொடுத்துருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த எழுச்சியெல்லாம் இப்போ பீகார்ல இந்த வாக்குப்பதிவுக்கு முன்னாடி அல்லது வேட்புமனு தாக்கல் தொடங்குறதுக்கு முன்னாடி தேஜஸ்வி யாதவ் ஒரு பொதுக்கூட்டத்தை தான் கூட்டினார். மாநாடு கூட இல்லை அது. அந்த கூட்டத்துக்கு கூட்டின கூட்டம் ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்துக்கு பிறகு அந்த திடலில் அந்த இடத்தில் அவ்வளவு பெரிய கூட்டம் இப்பதான் கூடியிருக்குங்கிறாங்க. பரமாத்மாவினுடைய தூதரை நான் தான் ஒரு போர்டு போட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் சிரிப்பு வருது, ஒரு பக்கம் பயம் வருது. என்னடா நாடு எங்க போகுது, இவர் தலைமையில தான் நம்ம 10 வருஷம் இருந்தோமா, பயாலஜிக்கலா பிறக்கலன்னு சொன்னா என்னன்னு நினைவு. nithyananda பேசியிருந்தா ஒரு ரீல் அதை கட் பண்ணி போட்டு நேரம் ரசிச்சுட்டு போயிருக்கலாம். இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு இந்த சாவியை திருடிட்டு போயிட்டான்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இன்னைக்கு தியானம் இருக்க போறேங்கிறார். இதுவே அப்பட்டமான விதிமீறல். விவேகானந்தருக்கும் மேற்கு வங்கத்துக்கும் தொடர்பு இருக்கு. மேற்கு வங்கத்துல 9 தொகுதியில் நடக்க போகுது. இவர் போட்டியிடுற வாரணாசிலையும் அந்த 1ஆம் தேதி தான் நடக்க போகுது. என்ன சொல்ல வர்றீங்க? வாக்காளர் மனசு தாக்கத்தை ஏற்படுத்துறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? இதுக்கெல்லாம் அடிமையாகி இதெல்லாம் புரியாமல் அதுல வீழ்ந்த மக்கள் இருந்தது உண்டு. இப்ப இதை விமர்சிக்கிற அளவுக்கு அவனுக்கு அறிவு வந்துடுச்சு. வட மாநிலத்து மக்களுக்கும் அரசியல் அறிவு வளர்ந்துகிட்டே வருது. இது வரைக்கும் நடந்தது வேற, இப்ப நடக்க போறது வேற. இப்போ ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? எக்ஸிட் போலும் வந்துடும். 1ஆம் தேதி சாயங்காலம் எல்லா சேனல்களையும் வரும். அதை மையமா வச்சும் அந்த டிஸ்கஷன் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தா என்ன பண்ணலாம்? காங்கிரஸ் எத்தனை நம்பர் வந்தா காங்கிரஸ் கட்சி சார்பால பிரதமர், இல்ல நீங்க கொஞ்சம் கம்மியா இருந்தீங்கன்னா இந்த இடம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு மூன்றாம் அணியில யாராவது நிறுத்துவோம். மூன்றாவது நபர் கட்சியை சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் அல்லாத ஒரு பிரதமரை கொண்டு வரலான்னு ஒரு குரல் வரலாம். இல்ல காங்கிரஸ் ஒரு தலித் கார்டை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கார்கேவை தான் நாங்க நிறுத்துறோம்னா ஒருத்தர் வாய் திறக்க மாட்டாங்க எதிர்த்து.
தேர்தல் களம் கிட்டத்தட்ட முடிவுக்கு நெருங்கிடுச்சுன்னு நம்ம பார்க்கிறோம். கடைசி கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி நடக்கிறதா இருக்கு. இது வரைக்கும் 6 கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கும்ல சார், அதை வச்சு ஒரு கணிப்புக்கு வர முடியுமா? இந்த முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கணிப்பு அதெல்லாம் அவங்கவுங்களுடைய பார்வை தான். அதாவது மிக நிச்சயமாக 4ஆம் தேதி good bye Modi, good bye BJP அப்படின்னு rahul gandhi ரொம்ப உற்சாகமாக சொல்றது ஒரு மனநிலை, அவங்களுடைய பார்வை. 400ன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கொஞ்சம் பதட்டத்தை மறைச்சிட்டு கூட 370, 380 அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மீண்டும் எங்கள் ஆட்சி தான், மூன்றாவது முறையும் மோடி தான் பிரதமராக தொடர்வார் அப்படின்னு இன்னைக்கும் நம்பிக்கையோட பிஜேபி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது ரெண்டு கட்சியினருடைய ரெண்டு கூட்டணியுடைய மனநிலை. நாம பொதுவாக ஒரு பார்வை பார்த்தா என்னன்னா, முதல் கட்ட தேர்தல் தொடங்குற போது பிஜேபியிடம் அதீத உற்சாகம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அதுக்கு நேர்மாறா இந்தியா கூட்டணி தலைவர்கிட்ட நம்மளால ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஏதோ ஒரு ஒரு அவநம்பிக்கை அல்லது போதுமான நம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலை இருந்துச்சு. ஆனா ஒரு ஒரு கட்டம் தாண்ட தாண்ட இந்தி பேசுகிற மாநிலங்கள்னு சொல்லப்படுகிற யூபி, பீகார், மத்திய பிரதேசத்துல கூட ராகுல் காந்திக்கு, பிரியங்காவுக்கு, அகிலேஷுக்கு, தேஜஸ்வி யாதவுக்கு கூடுகிற அந்த கூட்டத்தை பார்த்த பிறகு அது என்னன்னே புரியாதவங்க கூட இங்கேருந்து அந்த விஷுவலை பார்க்குறவங்கள அப்ப ஏதோ ஒண்ணு நடக்குதோ அப்படின்னு ஒரு மக்கள் மத்தியில ஒரு மனமாற்றம். இது காட்சிகளா நம்ம பார்க்கறது. இன்னொரு பக்கம் அந்த பக்கம் பிஜேபி நடந்துக்கிற விதத்தை பார்த்தா 400 சொன்னாங்க, 300 சொன்னாங்க, எப்படினாலும் நாங்க ஆட்சி தான்னாங்க, 50 இடம் கூட காங்கிரஸ் ஜெயிக்காதுன்னாங்க, அப்புறம் வருஷத்துக்கு ஒரு பிரதமரை கொண்டாடுவாங்க அப்படின்னு அவங்களே முரணா பேசுறாங்க. இந்த பதட்டம் அல்லது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவநம்பிக்கையை பார்த்தா எதுவும் நடக்கலாம். அதாவது பிஜேபியோ அந்த அணியோ வீழ்த்தப்பட முடியாத அணியோ கட்சியோ அல்ல அப்படிங்கிற மனநிலையை, ஒரு உற்சாகத்தை, நம்பிக்கையை இந்தியா கூட்டணிக்கு கொடுத்துருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த எழுச்சியெல்லாம் இப்போ பீகார்ல இந்த வாக்குப்பதிவுக்கு முன்னாடி அல்லது வேட்புமனு தாக்கல் தொடங்குறதுக்கு முன்னாடி தேஜஸ்வி யாதவ் ஒரு பொதுக்கூட்டத்தை தான் கூட்டினார், மாநாடு கூட இல்லை அது. அந்த கூட்டத்துக்கு கூட்டின கூட்டம் ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்துக்கு பிறகு அந்த திடலில் அந்த இடத்தில் அவ்வளோ பெரிய கூட்டம் இப்பதான் கூடியிருக்குங்கிறாங்க. இதெல்லாம் ஓட்டுக்கெல்லாம் மாறினா இல்லை அந்த உணர்வெல்லாம் நிஜமாவே மக்கள் ஒரு வெறுப்பு கலந்து தான் இந்த பக்கம் வர்றாங்களா அப்படின்றதெல்லாம் பார்க்கறது ஒரு பக்கம் இருக்கு. ராமர் கோயில் விஷயத்தை பிஜேபி இப்போ அடக்கி தான் வாசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தடவை அதை யூஸ் பண்ணார் மோடி. ஆதித்யநாத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு யோகிய, இவர்கிட்டையும் புல்டோசர் இருக்கு, அவர் வந்து ரவுடிகளுடைய இதை அழிப்பாரு, ஆனா காங்கிரஸ்ட ஒரு இருக்கிற புல்டோசர் ஆட்சிக்கு வந்து அவங்க இந்த ராமர் கோயிலை இடிப்பாங்கன்னு சொன்னார். அதுக்கு மட்டும்தான் ராமர் கோயிலுங்கிற விஷயம் வெளியே வந்துச்சே தவிர, நாங்கள் அதை ஒரு பெரிய சாதனையா அந்த திறப்பு விழாவை எவ்வளவு தூரம் நடத்தினாங்க, இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி அதை ஒரு காயினா பயன்படுத்த நினைச்சாங்க. இப்போ எடுபடலைன்னு அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் டெவலப்மெண்ட்டை பத்தி பேசல, நான் இதை பண்ணுனேன் இதை சாதிச்சேன்னு எதை பத்தியும் பேசல, ஏதேதோ பேசுறார். ராகுல் பிரதமர் ஆனால் பாகிஸ்தான் சந்தோஷப்படும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நாங்க மீட்போம், உங்க தாலியெல்லாம் பறி போக போகுது, உங்க இடஒதுக்கீடெல்லாம் பறிச்சு இங்க கொடுக்க போறாங்க, அதிக குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் கொடுக்கும், என்னென்ன அவதூறுகள் அபத்தங்கள் பேச முடியுமோ அத்தனையும் பேசினார் மோடியும் பிஜேபி தலைவர்களும். உச்சபட்சமா பரமாத்மாவினுடைய தூதரை நான் தான் ஒரு போர்டு போட்டார். இதெல்லாம் ஒரு பக்கம் சிரிப்பு வருது, ஒரு பக்கம் பயம் வருது. என்னடா நாடு எங்க போகுது, இவர் தலைமையில தான் நம்ம 10 வருஷம் இருந்தோமா? ஏன்னா அவர் எனக்கும் பிரதமர், எனக்கு பிடிக்குதோ பிடிக்கல எனக்கும் உங்களுக்கும் அவர் தான் பிரதமர். உங்களை மதிக்கிற நாடுகள் இன்னும் எவ்வளவோ இருக்கு. மோடி இந்த நாட்டுக்கு சேவை செஞ்சோம், நம்ம அதை எதையுமே மறுக்கல. அப்படிப்பட்ட நான் பயாலஜிக்கலா பிறக்கலைன்னு சொன்னா என்னன்னு நினைவேன். nithyananda பேசியிருந்தா ஒரு ரீல் அதை கட் பண்ணி போட்டு நேரம் ரசிச்சுட்டு போயிருக்கலாம். இந்த நிமிடம் வரை நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு பிரதமர் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் அது அல்ல.
இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு இந்த சாவியை திருடிட்டு போயிட்டான்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இன்னைக்கு தியானம் இருக்க போறேங்கிறார். இதுவே அப்பட்டமான விதிமீறல். இன்னைக்கு கலெக்டர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு தனியார் இடத்துக்கு வர்றதுக்கு தேர்தல் ஆணையத்தின் அனுமதி தேவையில்லை, தடுக்கவும் முடியாதுங்கிறார். ஆனா இந்த நாட்டுக்கு, இளைய தலைமுறையினருக்கு, இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிற பிரதமர் இதுவரைக்கும் கட்டி காத்த மரபுகள் அங்கங்கே ஓட்ட விழுந்திருக்கலாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட. ஆனாலும் மரபுன்னு ஒண்ணு வந்துட்டு இருக்கு. அதனாலதான் இந்த தேர்தல் கால விதிமுறைக்கு பேர நன்னடத்தை, தேர்தல் நடத்தை விதிமுறை, நன்னடத்தை விதிமுறை அதுக்கு பேரு. அந்த விதியை மீறலாமா? நீங்க போய் உட்கார்ற நேரம் இன்னைக்கு சாயங்காலம், நாளைக்கு சாயங்காலம் உட்கார்ற போது தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சு அமைதியா இருக்கணும். ஊமை மொழிகள், அதாவது பாஷை இல்லாத இதுல கூட நீங்க ஓட்டு கேட்கக்கூடாது, சைகையில கூட கேட்கக்கூடாது. ஆனா நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்நேரம் 10 கேமரா யூனிட் போய் இறங்கியிருக்கும். எல்லா ஆங்கிள்லையும் கேமரா வச்சு அவர் தியானம் இருக்கிறத, வழிபடுறத எல்லாம் காமிச்சு 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கிற போது கூட நீங்க தேசிய அளவுல எல்லா டிவிலையும் அதை காமிச்சிட்டு இருப்பீங்க. இது நியாயமா?
ஆனா இது முதல் முறை கிடையாதுல்ல. கடந்த தேர்தல்லையும் இந்த மாதிரி கேதார்நாத்ல போய் ஒரு தியானம் செய்தார்ல.
அப்போ அந்த தப்பை நாங்க பண்ணோம், அதே தப்பை இப்போ பண்றோங்கிறீங்களா? அப்ப தேர்தல் ஆணையம் இவ்வளவு தூரம் வேடிக்கை பார்க்கலாமா? இது மரபல்ல, இது இந்த நடத்தை விதிகளை மீறிய செயல். அல்லது நீங்க போங்க, கலெக்டர் சொன்னது உண்மைதான், தனியார் நிகழ்ச்சிக்கு தனியார் இடத்துக்கு போறார், தனி மனிதர் போறாருன்னு வச்சுப்போம். ஒளிபரப்பாம இருப்பீங்களா? டிவியில காட்ட மாட்டோம்னு ஒரு உறுதிமொழி வாங்க சொல்லுங்க பிஜேபி கிட்ட. அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிடுவார் பிரதமர். முழுக்க முழுக்க நோக்கம் விவேகானந்தருக்கும் மேற்கு வங்கத்துக்கும் தொடர்பு இருக்கு. மேற்கு வங்கத்துல 9 தொகுதிகள் நடக்க போகுது. இவர் போட்டியிடுற வாரணாசிலையும் அந்த 1ஆம் தேதி தான் நடக்க போகுது. என்ன சொல்ல வர்றீங்க? வாக்காளர் மனசு தாக்கத்தை ஏற்படுத்துறேன். நான் ஒன்று சொல்லட்டுமா? இதுக்கெல்லாம் அடிமையாகி இதெல்லாம் புரியாமல் அதுல வீழ்ந்த மக்கள் இருந்தது உண்டு. இப்ப இதை விமர்சிக்கிற அளவுக்கு அவனுக்கு அறிவு வந்துடுச்சு. வட மாநிலத்து மக்களுக்கும் அரசியல் அறிவு வளர்ந்துகிட்டே வருது. அதனால இன்னைக்கு அவ்வளவு கூட்டம் கூடுறாங்க. நிதிஷ் மேல இருக்கிற வெறுப்பு தான் தேஜஸ்வியை நோக்கி வந்ததா ஒரு அரசியல் கருத்து ஒண்ணு உண்டு. அப்போ அந்த தெளிவு கலந்த பார்வை அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சுல. நான் சொல்லட்டுமா, பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிற மேற்கு வங்கத்திலையும் வாரணாசிலையும் நாளைக்கு தேர்தல் நடக்க போகிற கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகிற அந்த ஒரு சுமார் 50 தொகுதிகளில் பிஜேபிக்கு போடணும்னு நினைக்கிற நேரம் முடிவு எடுத்திருப்பான். நீங்க தியானம் இருக்கிறனால அவன் போய் ஓட்டு போட மாட்டான் அவங்களுக்கு. இல்லை நீங்க இங்க போகாதனால பிஜேபி போடாம இருக்க போறதில்ல, போட போறதும் இல்லை. அது ஒரு காரணி அல்ல. ஆனால் நீங்கள் பொதுவாக இருக்க வேண்டிய ஒரு நபர் இந்த காரியத்தை செய்யலாமா அப்படிங்கிற கேள்விதான் நான் எழுப்ப விரும்புறேன்.
இல்ல, அப்படி பார்த்தா கூட இத்தனை ஆண்டுகள் பாஜக ஆட்சியில இருந்துட்டாங்க. பாஜக வந்து பாஜக ஆட்சி போதும் அப்படின்னு மக்கள் சலித்து போய் ஒரு மாற்றத்துக்காக ஓட்டு போடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல உண்மையாவே பாஜக 10 ஆண்டுகள்ல என்னென்ன செய்தார்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுமா?
அது ரிசல்ட்டை பார்த்தானே நம்ம சொல்ல முடியும். இருக்கலாம்னு தானே நம்ம பேச முடியும். இப்போ ஜனநாயகத்தை மதிக்கிறவன் யாருமே இன்னும் ஓட்டுக்கள் எண்ணப்படாத போது பெட்டியில தூங்கிட்டு இருக்கு 6 கட்ட தேர்தலுடைய முடிவுகள். இப்ப நம்ம அதை சொல்ல முடியாதுல்ல, மக்கள் எதிர்த்து தான் வாக்களிச்சிருக்காங்கன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லலாம், எதிர்கட்சிகள் சொல்லலாம்.
எங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு பிஜேபி சொல்லலாம். நாம அப்படி சொல்லக்கூடாது. என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாது. முடிவுகள் வந்த பிறகு அதை அனலைஸ் பண்ணலாம். எந்த மாநிலத்துல எப்படி நடந்திருக்கு, எவ்வளவு நம்பிக்கையா இருந்தாங்க பிஜேபி, அங்கே எப்படி போய் அடி வாங்கியிருக்கிறாங்களே, இல்லை எவ்வளவு உற்சாகமா காங்கிரஸ் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்துச்சு, காங்கிரஸ் இவ்வளவு ஏமாந்து போச்சே அப்படின்னு நம்ம தேர்தல் முடிவுகள் வந்த பிறகுதான் அதை பேச முடியும். மக்கள் எதனால இந்த முடிவுக்கு வந்தாங்க. இப்ப பாக்குற காட்சிகளை பார்த்தா இவங்க எதிர்பார்க்கிற மாதிரி 350 400லாம் வராது அப்படின்னு தான் சொல்ல தோணுது நமக்கு.
பட் ஏன் தமிழ்நாடு? ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒடிசாவில் அங்கிருந்து பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய ஆலயம், அந்த ஆலய கீ வந்து இங்க வந்துருச்சு சாவி அப்படின்னு சொல்றாரு. மறைமுகமா தமிழர்கள் கிட்டதான் இருக்கு அப்படின்றாரு. இவ்வளோ விமர்சனம் வச்சுட்டு ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா அப்படின்ட்டு தமிழகத்தை இழிவுபடுத்துறாரு அப்படின்ட்டு முதலமைச்சர் அவர்களும் கடிதம்லாம் விட்டிருந்தாரு. இவ்வளோ எதிர்ப்புகளுக்கு மத்தியில ஏன் தமிழ்நாடை சூஸ் பண்றாரு?
இல்லை, அந்த ஒரிசா பிரச்சாரத்துல ரெண்டு பகுதியா நம்ம பார்க்கணும். இந்த ஒரியாவை ஒரு தமிழன் ஆளலாமா, ஒரு தமிழனின் ஆலோசனைப்படி நடக்கிற ஒருவர் ஆளலாமாங்கிறது மறைமுகமானது. பாண்டியன் அங்கே செல்வாக்கா இருக்கிறார், நியாயமான விமர்சனம் தான் நான் சொல்லுவேன் அந்த மாநிலத்து பார்வையில பார்த்தா. ஆனால் அது பிரதமர் பேசுனது கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கு. இப்போ அந்த மாநிலத்து பிஜேபி தலைவர் பேசியிருந்தாலோ, அந்த மாநிலத்தை சேர்ந்த மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அங்கே இருந்தா போட்டியிட்டார்னு நினைக்கிறேன். அவர் பேசினா கூட அது ஒரு மாதிரி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடலாம்.
ஏன்னா சீமான் அங்க அந்த கிளைம் தானே வைக்கிறாரு.
அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அவர்கள் அங்கே பேசினா தப்பு இல்லை. இந்த மாநிலத்தை இந்த மாநிலத்தை சேர்ந்தவன் ஆளணும் அப்படின்னு கேட்கறது தப்பு இல்லை. இங்க சீமான் சொல்றாரு, அந்த பாயிண்ட் தான் நானும் வந்தேன். தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு. அந்த கருத்தை நான் எதிர்க்க மாட்டேன். அது அரசியல் ரீதியான ஒரு கருத்து, அந்த மாநில மக்கள் முடிவு பண்ண வேண்டியது. பரவாயில்ல, தமிழனா இருந்தாலும் அவர் எங்களுக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரு, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரியாக இருந்த போது அவருடைய சிந்தனைகளை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அவருடைய வழிகாட்டுதல் படி நவீனே ஆளட்டும், இல்லை நவீன் சொல்லி அவரே ஆளட்டும்னு முடிவெடுக்கிற உரிமை அந்த மாநிலத்து மக்களுடையது. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். அந்த பிரச்சாரத்துல தவறு இருக்கிறதா நான் பார்க்கல. ஆனா இந்த திருடு போயிடுச்சுன்னு சொல்லப்பட்ட சாவி ஆயிரக்கணக்கான கோடி மதிப்பு, நூற்றுக்கணக்கான கோடின்னு கூட வச்சுப்போம் குறைஞ்சபட்சமா, அவ்வளவு மதிப்புள்ள நகைகள் இருக்கிற ஒரு அறையினுடைய சாவி திருடு போயிடுச்சு. அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டதுன்னு ஒரு பொதுவான ஒரு பேரை கொண்டு வந்து திணிக்கிறார். உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை மையமா வச்சு துணிச்சல் இருந்தால் பாண்டியன் அந்த சாவியை தமிழ்நாட்டுக்கு தன் ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லியிருந்தா கூட இந்த அர்த்தம் வந்திருக்காது. பாண்டியன் பேரையும் சொல்லாம இந்த திருடப்பட்ட அல்லது சொல்லப்படுற அந்த சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டா ஏதோ கொள்ளையடிச்சதெல்லாம் கொண்டு போய் அங்கே வச்ச மாதிரியான ஒரு அர்த்தம் வந்துடுச்சுன்றதுனாலதான் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டார். சரிதானா? சரி, அப்படி உங்களுக்கு ஜெகநாதர் மேல அவ்வளவு அக்கறை இருந்திருந்தா அந்த சாவி இன்னைக்கா தொலைஞ்சு போச்சு? 2018 தொலைஞ்சிச்சு, ஏப்ரல் மாசம் 18ல ஒரு வருஷம் முழுக்க நீ விசாரணை கமிஷன் அமைச்சு அந்த அறிக்கையை 6 மாசத்துலேயே கொடுத்தோம். நவீன் பட்நாயக் 6 வருஷமா அதை சட்டமன்றத்துல வைக்கல. அப்படி வைக்காத நவீன் பட்நாயக் நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு வாரத்தை கூட சாவியை பத்தி பேசல. கடந்த 5 ஆண்டு ஆட்சியில சொல்றேன், மத்தியில் ஆட்சியில ஒவ்வொரு முறை சில முக்கியமான மசோதாக்கள் வர்ற போது, சட்ட திருத்தங்கள் வர்ற போது அதே நவீன் பட்நாயக் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நீங்க ஆதரவு கேட்டீங்களே தவிர அந்த சாவியை பத்தி ஒரு நீதி விசாரணை அமைச்சிங்களா, அந்த அறிக்கையை அசம்பிளியில வைங்கன்னு ஒரு நாள் பிஜேபி கேட்டுச்சா? அப்போ உங்க சுயநலத்துக்கு அந்த சாவியை நீங்களும் மறந்தீங்க, ஜெகநாதரை தூக்கி தூர வச்சுட்டீங்க.
சரி, 5 வருஷம் நடத்தல, ஞாபகம் வந்துடுச்சு சாவியை பத்தி. எந்த பாண்டியன் அந்த சாவியை எடுத்துட்டு போயிட்டா நீங்க மறைமுகமா சொல்ல, அந்த பாண்டியன் தான் 2 மாசம் முன்னாடி, கிட்டத்தட்ட 2 மாசம் இல்ல 45 நாள் முன்னாடி டெல்லியில பேச்சுவார்த்தை நடத்துறாரு. பிஜேபிக்கும் பிஜேடிக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை 2 சுற்றுக்கள் நடத்துனது பாண்டியன். ஒரு திருடின பாண்டியனை எதுக்காக நீங்க உட்கார வச்சு பேசுனீங்க? அப்ப அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை சரியா இருந்தா திருடிட்டு போனா கூட பரவாயில்லையா? இப்ப திரும்பவும் நான் கேட்கிறேன், உங்களுடைய இந்துத்துவ கொள்கை இவ்வளவுதானா? ஜெகநாதருக்கு நீங்க கொடுக்குற மரியாதை எவ்வளவுதானா? எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை இல்லை. அவர் வைக்கிற விமர்சனங்களே இல்லை. இடஒதுக்கீட்டை பறிச்சு கொடுத்துருவாங்க. காங்கிரஸ் கேட்டுக்கிட்டு நாங்க எந்த இடத்துல அப்படி சொல்லியிருக்கோம் சொல்லுங்கிறாங்க. அதை பத்தி வாயே திறக்கல. ஆனா போற ஊர்லாம் சொல்லிட்டு போறாங்க, அந்த இடஒதுக்கீட்டை பறிச்சு உங்களுக்கு கொடுக்க போறாங்க, நாட்டினுடைய செல்வங்களை எல்லாத்தையும் எடுத்து அதிக குழந்தைகள் பெற்றுக்க போறாங்க, கிட்டத்தட்ட முஸ்லீம்னு சொல்ல வர்றாரு, உங்ககிட்ட கொடுக்க போறாரு. எங்க சொன்னார் மன்மோகன்? அந்த கூட்டத்துல என்ன பேசுறாரு? எல்லா பிரிவுகளையும் சொல்றாரு. இந்த நாட்டினுடைய வளங்கள் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பெண்கள், குழந்தைகள், சிறுபான்மையினர் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிற, எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுக்கணும். சும்மாவே கிடக்கிற சொத்துக்கள், சொத்துன்னா ஏதோ அந்த அங்க இருக்கிற பிளாட் ஒரு 5 கிரவுண்டு அப்படி இல்லை. அது இந்த நாட்டுடைய வளங்கள்னா கனிம வளங்கள், இயற்கை வளங்கள், இதையெல்லாம் செம்மைப்படுத்தி தொழில கொண்டு வந்து அதுல வர்ற வருமானத்தை நாட்டினுடைய வளர்ச்சிக்குங்கிறத ஒரு பொதுமைப்படுத்துறதுக்கு பதிலாக குறிப்பிட்ட பிரிவுகளை சொல்லி காட்டுறாரு. எல்லா பிரிவையும் மறைச்சிட்டு வெறும் முஸ்லீம்கள் சிறுபான்மையினர் மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறாரு. அப்ப என்ன என்ன பண்ணியாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்ததுனாலதான் அந்த பதட்டத்தை நான் ரீட் பண்ணேன்னு சொன்னேன்.
அப்ப அது பதற்றத்தினால் வர அந்த தடுமாற்றம், அந்த அந்த தடுமாற்றத்துல வர வார்த்தை தான் எடுத்துக்கலாமா?
அதனாலதான் நானே பரமாத்மாங்கிறாரு. பரமாத்மா என்ன ஒரு நிமிஷம் கண்ணை மூடி சாவி இங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கணுமே அந்த பரமாத்மா. மக்களை ஏமாற்றுற வேலை. இந்த இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னாலே ஒரு தனி மெஜாரிட்டி பிஜேபிக்கு வர்றது கஷ்டம்னு ஒரு யூகத்துக்கு நம்ம வரலாம்.
இன்னொரு விஷயம், இப்ப ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் நடக்குது அப்படின்னு நம்ம பாக்குறோம். பிரதமர் அவர்கள் இங்க தமிழகத்தை சூஸ் பண்ணி விவேகானந்தர் பாறையில மெடிடேஷன் பண்ண போறாரு. அந்த பக்கம் ஜூன் 1ஆம் தேதி எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கே ஈவினிங் இந்தியா கூட்டணி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க. இதை எப்படி பார்க்கலாம்? ரெண்டுமே கவனம் எந்த பக்கம் இருக்கும்? மக்களுடைய கவனம்.
கவனம் இல்லை, அப்படி இல்லை. மக்கள் இதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. மீடியாக்கள் தான் எந்த யூனிட்டை எங்க அனுப்புறது, அங்கே அனுப்பலாமா? ஒரு 1ஆம் தேதி முடிச்சுட்டு கிளம்புறாரு. 2ஆம் தேதி 3ஆம் தேதி பிஜேபி தான் ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவாங்க. காங்கிரஸ் நடத்தும் 48 மணி நேரத்தில் நாங்கள் பிரதமர் யார் என்று முடிவு செய்வோம் ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கிறாரா? எப்படி இப்படி கண்ணை மூடிட்டு வந்துருவாரா? இன்னைக்கு இந்த டிஸ்கஷனை பண்ணாதான், ஓரளவு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டாதான் 2ஆம் தேதியோ 4ஆம் தேதி ரிசல்ட்னா 2 நாள், 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்குள்ள அவங்க ஓரளவு ஒரு முடிவுக்கு வர முடியும். அதே மாதிரி பிஜேபி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போல்.
ஆனா கடந்த தேர்தல்கள்ல இந்தியா கூட்டணி, அதான் முன்னாடி கடந்த தேர்தல்கள்ல இப்ப இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ், திமுக, மம்தா பானர்ஜி இந்த கூட்டணி இந்த முடிவை எடுத்த மாதிரி தெரியல. இந்த மாதிரி ஒரு ஆலோசனை கூட்டணியோ இல்ல எதுவுமே நடத்துன மாதிரி தெரியல.
இல்லை, இது வரைக்கும் நடந்தது வேற, இப்ப நடக்க போறது வேற. இப்போ ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? எக்ஸிட் போலும் வந்துடும், 1ஆம் தேதி சாயங்காலம் எல்லா சேனல்களையும் வரும். அதை மையமா வச்சும் அந்த டிஸ்கஷன் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தா என்ன பண்ணலாம்?
காங்கிரஸ் எத்தனை நம்பர் வந்தா காங்கிரஸ் கட்சியின் சார்பான பிரதமர், இல்ல நீங்க கொஞ்சம் கம்மியா இருந்தீங்கன்னா இந்த தடவை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு மூன்றாம் அணியில யாராவது நிறுத்துவோம், மூன்றாவது நபர் கட்சியை சேர்ந்தவர்கள் காங்கிரஸ் அல்லாத ஒரு பிரதமரை கொண்டு வரலான்னு ஒரு குரல் வரலாம். இல்ல காங்கிரஸ் ஒரு தலித் கார்டை யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கார்கேவை தான் நாங்க நிறுத்துறோம்னா ஒருத்தர் வாய் திறக்க மாட்டாங்க எதிர்த்து. இப்படி பல விஷயங்கள் நடக்கலாம். அதே மாதிரி அந்த பக்கம் பிஜேபி நாம நம்பி நம்பர் குறைஞ்சா என்ன செய்யலாம்? ஏன்னா ஒரு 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 பெரிய பேரரசர் மாதிரி ஒரு அதிகாரத்தை அனுபவிச்சிட்டார் மோடி. சகல அதிகாரத்தையும் சர்வாதிகாரத்தையும் அனுபவிச்சிட்டார். 272ங்கிற அந்த மார்க் இருக்கு இல்லையா மெஜாரிட்டிக்கு, அதுக்கு குறைஞ்சா குறைய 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 மோடியினுடைய அந்த ஆளுமை குறையும். இன்னொருத்தனை சார்ந்து இருக்கிற போது அவங்க சொல்ற மாதிரி கேட்கணும். அது மோடி அனுபவிச்ச அந்த அதிகாரத்துக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும். அப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபியை கூட வேற ஒரு தலைவரை யோசிக்கலாம். முதல்ல பிஜேபி ஆட்சிக்கு வர வைக்கணும். நம்ம 200 220 தான் வந்திருக்கோம். அப்போ எப்படி நம்ம ஆட்சி அமைக்க உரிமை கோர்றது? ஜனாதிபதி நம்ம பாக்கெட்ல இருக்கிறாங்க, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி நிச்சயமா பிஜேபி தான் வரப்போகுது. அதை வச்சு நம்ம என்ன ப்ளே பண்ணலாம் இப்படின்னு அவங்களும் தான் 2ஆம் தேதி 3ஆம் தேதி டிஸ்கஷன் நடத்த போறாங்க. சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு நடக்கும், சிலது திரைக்கு பின்னால் நடக்கும். இதெல்லாம் வழக்கமான அரசியல் நடவடிக்கைகள் தான். பொட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு நான் 4ஆம் தேதி பார்ப்போம்.
ஓகே. எனக்கு இங்க ஒரு சந்தேகம் எழுது. ஏன்னா இப்ப நான் தான் வந்து பரமாத்மா தான் என்ன அனுப்புனாரு, இறைவனுடைய தூதர் நான் அப்படின்ற மாதிரி பிரதமர் சொல்றாரு.
ஏதோ ஒரு காரியத்தை நிகழ்த்துவதற்காக நான் கேட்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். என் தாய் இறந்த பிறகுதான் எனக்கு இது தோணுச்சுங்கிறாரு. தாய் இறந்து 16 மாசம் ஆச்சு. 16 மாசமா இதை ஏன் நீங்க வெளியே சொல்லலை? நானும் இந்து தான், எனக்கு இந்து மதத்தை சடங்குகள் அதனுடைய நடைமுறைகள் மேல எனக்கு நம்பிக்கை உண்டு. சில அதிசயங்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. சரி, பரமாத்மா எப்படிதான் இருப்பாரு? நடிகர்கள் வேஷம் கட்டினதே பார்த்துட்டு இருக்கோம். நிஜமான பரமாத்மா வந்தா பார்க்க நானும் தான் ஆசைப்படுவேன். அந்த அதிசயங்களை நான் நம்புறவன். அந்த தாய் இறந்த மறுநாள் குறைஞ்சபட்சம் அவர் சொல்லியிருந்தாருன்னா ஏதோ ஒரு உணர்வு, நான் அதுல நம்பிக்கை உள்ளவன். சரி சொல்றாருன்னு நம்ம அதை நாகரிகமா எடுத்துட்டு போயிருந்துடலாம். கிண்டல் ஒரு துளி கூட வந்திருக்காது, குறைஞ்சபட்சம் என் மனசுல வந்திருக்காது. 16 மாசம் சும்மா இருந்துட்டு 5 சுற்று வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்ச பிறகு 6வது சுற்றுக்கு தயாராகிற போது நீங்க இந்த வார்த்தையை சொல்றீங்கன்னா அப்போ உங்க நோக்கம் பரமாத்மா இல்ல, என்னத்தையாவது சொல்லி இந்த இந்துக்களுடைய வாக்குகளை வாங்கலாமாங்கிறது தான்.
கடைசி ஆயுதம் அதுதான். நிச்சயமா தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நம்ம நிறைய விஷயம் இதை பத்தி பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
நன்றி.